முதல்ல என்னுடைய வருத்தத்தை நான் உங்களிடத்தில் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இந்த நிகழ்ச்சிக்கு நான் கொஞ்சம் தாமதமாக வந்திருக்கிறேன். அதற்கு நான் காரணம் அல்ல, அதற்கு நாசர் தான் காரணம். காரணம், வருகிற வழியெல்லாம் வரவேற்பு நிகழ்ச்சியில் ஏற்பாடு செய்து அவர் செய்த ஏற்பாடுகள் மட்டுமல்ல, அதையும் தாண்டி அதையும் மீறி பொதுமக்கள் ஆங்காங்கு திரண்டிருந்து வரவேற்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் முடித்துவிட்டு இந்த இடத்திற்கு வந்து சேருவதற்கு தாமதமாக இருக்கிறது. ஆக தாமதமாக வந்த காரணத்தால் தான் இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் பேச முடியாமல் அவர் அத்தனை பேரின் சார்பில் நான் ஒருவனே பேசக்கூடிய வாய்ப்பை பெற்று ஏற்கனவே காலங்கிடந்து வந்திருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் காத்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னும் உங்கள் பொறுமையை சோதிக்க நான் விரும்பாத காரணத்தால் நான் ஒருவனை அதுவும் சுருக்கமாக உங்களிடத்தில் உரையாற்ற கடமைப்பட்டிருக்கிறேன். தலைவர் கலைஞர் தான் நவீன தமிழ்நாட்டினுடைய சிற்பி. அதற்கு அடையாளமாக விளங்கக்கூடிய இடம்தான் இந்த திருவள்ளூர் மாவட்டமும் அதனுடைய சுற்றுப்புறங்களும். எப்படின்னு கேட்கிறீங்களா? மணலி, அம்பத்தூர், திருவள்ளூர், கும்மிடிப்பூண்டி, திருவெறும்பூர், இருங்காட்டுக்கோட்டை, மறைமலை நகர்னு திருவள்ளூர் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் வளாகம் எல்லாமே முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்டதுதான். அதுதான் இந்த பகுதியில் இருக்கிற இளைஞர்களுக்கு ஏராளமான வேலைவாய்ப்புகளை வழங்கி அவங்களும் அவங்க குடும்பங்களும் பொருளாதாரத்தில் இன்றைக்கு முன்னேறக்கூடிய அடித்தளமாக அமைந்திருக்கிறது. கார் உற்பத்தி தொழிற்சாலைகளை தொடங்கி கண்ணாடி உற்பத்தி தொழிற்சாலைகள் வர எல்லாமே தலைவர் கலைஞருடைய காலத்தில் தொடங்கப்பட்டதுதான். உலோக தகடு முதல் ஏர் கண்டிஷன் வர உற்பத்தி பண்ற தொழிற்சாலைகள் எல்லாம் கழக ஆட்சியில் திறந்து வச்சதுதான். கடந்த 4 ஆண்டு காலத்தில் மட்டுமே நம்ம திராவிட மாடல் ஆட்சியில உங்கள் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு எவ்வளவோ பணிகளை செஞ்சு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் முழுசா பட்டியல் போட்டா இன்னும் ஒரு மணி நேரம் அதற்கு நேரம் தேவைப்படும்.
அதனால சிலவற்றை மட்டும் தலைப்புச் செய்திகளா நான் சொல்ல விரும்புறேன். எண்ணூர் சிறப்பு பொருளாதார மன்றத்தில் அனல் மின் நிலைய பணிகள் 18,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வருது. 16,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சென்னை மெட்ரோ ரயில் பணிகள் இப்போ பட்டாபிராம் வர நீடித்து தரப்பட்டிருக்கு. குத்தம்பாக்கத்தில் புதிய பேருந்து முனையம், திருத்தணியில புதிய பேருந்து நிலையம், திருவள்ளூர்ல புதிய பேருந்து நிலையம், மாநல்லூர்ல மின்வாகன பூங்கா, திருவொற்றியூர்ல கடற்கரை மேம்பாட்டு பணிகள், திருவொற்றியூர் குப்பத்துல 200 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மீன்பிடி துறைமுகம், பூந்தமல்லியில அதிநவீன திரைப்பட நகரம், கவரப்பட்ட சத்தியவேடு சாலை பணிகள், திருவள்ளூர் அரக்கணம் சாலை 4 வழி சாலையாக போகுது. 60 சிறு பாலங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பொன்னேரி கவரப்பேட்டை இடையே ரயில்வே மேம்பாலம், திருவள்ளூர்ல அறிவுசார் நகரம், திருத்தணி அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்படுவது, சின்ன நொளம்பூர் உயர்மட்ட பாலம், இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் 173 கோடி ரூபாயில பெரியபாளையம் பவானி அம்மன் கோயில் திருப்பணிகள், 183 கோடி ரூபாயில திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள், 52 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் திருப்பணிகள், 18 கோடி ரூபாயில சிறுவாபுரி பாலசுப்ரமணிய சுவாமி கோயில் திருப்பணிகள், அம்பத்தூர்ல தொழிலாளர் தங்கும் விடுதி, திருமழிசை துணை நகர திட்டம், 78 மருத்துவ உள்கட்டமைப்பு வசதிகள், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பட்டியலை வாங்கி பார்த்தப்போ எனக்கே கொஞ்சம் மலைப்பா இருந்துச்சு. கூட நினைச்சேன், அமைச்சர் நாசர் அந்த அளவுக்கு தன் மாவட்டத்திற்கு திட்டங்களை கேட்டு வாங்கி சாதனை படைச்சிருக்கிறார். இப்படித்தான் இந்த மாவட்டம் மட்டும் இல்ல, அனைத்து மாவட்டங்களுக்கும் பல பல திட்டங்களை இந்த திராவிட மாடல் ஆட்சியில தொடர்ந்து நாம வழங்கிட்டு வரோம்.
ஏற்கனவே இருந்த அதிமுகவுடைய 2 ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு காலமாக முடங்கி கிடந்த உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாகத்தான் அது சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இன்று ஏற்கனவே இருந்த அதிமுகவுடைய 2 ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு காலமாக முடங்கி கிடந்த உட்கட்டமைப்பு வளர்ச்சி பணிகள் கடந்த 4 ஆண்டுகளாகத்தான் அது சுறுசுறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இன்று 390 கோடி ரூபாய் மதிப்பில் திட்டங்களை நான் அடிக்கல் நாட்டியிருக்கிறேன். இன்று திறந்து வச்சிருக்கக்கூடிய திட்டங்களுடைய மொத்த மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 418 கோடி ரூபாய். 2,02,531 பயனாளிகளுக்கு 357 கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்குறேன். அந்த வகையில ஒட்டுமொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா 1166 கோடி ரூபாய் மதிப்பிலான விழாவா இது நடைபெற்று இருக்கு. இந்த விழாவில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி தர்றது என்ன தெரியுமா? பல ஆண்டுகளா இருந்த பிரச்சனை அது தீர்த்து அதிகமான அளவு இன்றைக்கு மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில பட்டா வழங்குறது தான் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. எவ்வளவு பேருக்கு இன்னைக்கு வழங்க போறோம் தெரியுமா? இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 63,124 பேருக்கு பட்டா வழங்க போறோம். நான் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலே இந்த அளவுக்கு பட்டா வழங்குறது இந்த நிகழ்ச்சியில் தான் இவ்வளவு அதிகம். இதுக்காக பாடுபட்டு இருக்கக்கூடிய வருவாய்த்துறை, மாவட்ட நிர்வாகம் அனைவருக்கும் என்னுடைய ஸ்பெஷல் பாராட்டுக்கள், என்னுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கையில வாழ்விடம் என்பது ரொம்ப அத்தியாவசியம், முக்கியமானது. அந்த உரிமையும் கொடுக்கிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு. திருவள்ளூர் வந்துட்டு உங்க எதிர்பார்ப்புகளை நிறைவு செய்யாம நான் போக முடியுமா? அதனால புதுசா ஒரு 5 அறிவிப்புகளை நான் இந்த விழாவில் வெளியிட போறேன். முதல் அறிவிப்பு, கடம்பூர் ஊராட்சி ஒன்றியம் தண்டலம் கலசவநல்லத்தூர் சாலையில கூவமாற்றின் குறுக்கே 20 கோடியே 37 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலம் அமைக்கப்படும்.
ரெண்டாவது அறிவிப்பு, திருவாலாங்காடு ஊராட்சி ஒன்றியம் மணவூர் லட்சுமி விசாலபுரம் சாலையில, விலாசபுரம் சாலையில கொசஸ்தலையாறு ஆற்றின் குறுக்கே 23 கோடி 47 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கப்படும். மூன்றாவது அறிவிப்பு, திருவள்ளூர் ஊராட்சி ஒன்றியம் காக்கலூர் ஊராட்சியில தாமரை குளம் மேம்படுத்தக்கூடிய பணிகள் 2 கோடியே 27 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அது மேற்கொள்ளப்படும். நான்காவது அறிவிப்பு, இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய உப்புத்தர நிலம ஏரியாக இருக்கக்கூடிய பழவேற்காடு ஏரி பறவைகளுக்கான முக்கிய வாழ்விடமாகவும் சுற்றுலாத்தலமாகவும் விளங்கி வருது. இந்த பகுதியில சூழலியல் சுற்றுலா வசதிகள் ஏற்படுத்தப்படும். மேலும் அங்கு இருக்கக்கூடிய வைரவன் குப்பம் மீனவ கிராமத்தில் மீனவர்களுடைய பயன்பாட்டுக்காக வலை பின்னும் கூடம் அமைத்து தரப்படும். இறுதியா மிக முக்கியமான அஞ்சாவது அறிவிப்பு, வாகன போக்குவரத்து அதிகமாக இருக்கக்கூடிய திருமழிசை ஊத்துக்கோட்டை சாலை 51 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அகலப்படுத்தி மேம்படுத்தப்படும். இப்படி நம்ம அரசோட அக்கறையான நிர்வாகத்தால அனைத்து துறையும் இன்னைக்கு வளர்ந்துகிட்டு வருது. அனைத்து தரப்பு மக்களும் வளர்றாங்க. அதனாலதான் தமிழ்நாடு அனைத்து வகையிலும் வளர்ச்சி அடையுது. தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திட்டங்களால தமிழ்நாட்டில் மாபெரும் சமூக புரட்சி நடைபெற்று வருது. நீங்க பாக்குறீங்க, மகளிருக்கு வழங்குகிற 1000 ரூபாய் உரிமை தொகை, பெண்களுடைய பொருளாதார சுதந்திரம் இன்னைக்கு அவங்களுக்கு அளிச்சு அவங்க தன்னம்பிக்கையை உயர்த்தி இருக்கு. நீங்க என்ன சொல்றாங்க அந்த பஸ்ஸை பார்த்து, ஸ்டாலின் பஸ் என்று நீங்க அன்போட கூப்பிடுகிற அந்த விடியல் பயணம் திட்டத்தால பெண்கள் மேற்கொள்ளுகிற பேருந்து பயணங்கள் அதிகரிச்சிருக்கு. அது மட்டுமா, காலையில பசியோடு பள்ளிக்கு வந்த மாணவர்கள் இப்போ சூடான சுவையான ஊட்டச்சத்து உணவை கால உணவு திட்டத்தில் சாப்பிடுறாங்க. இதனால அவங்க வருகை அதிகரிச்சிருக்கு, தாய்மாருடைய பணிச்சுமை குறைஞ்சிருக்கு.
குழந்தைகள் சத்து குறைபாட்டை போக்க கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம். அரசு பள்ளியில படிச்ச மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் தரக்கூடிய புதுமை பெண் தமிழ் புதல்வன் திட்டங்கள் மூலமா அரசு பள்ளியுடைய மாணவர்கள் காலேஜில் சேர்றது, கல்லூரியில் போய் சேர்றது கடந்த 3 வருஷம் பார்த்தீங்கன்னா 30 விழுக்காடு அதிகரிச்சிருக்கு. தொழிற்சாலைகள் இல்லாத மாவட்டங்களே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு எல்லா மாவட்டங்களையும் தொழிற்சாலைகளை நிறுவிட்டு இருக்கிறோம். தொழிற்சாலையை நிறுவுறது மட்டும் இல்ல, அந்த நிறுவனங்களில் பணிபுரியக்கூடிய ஏற்ற திறன்மிக்க இளைஞர்களை உருவாக்க நான் முதல்வன் போன்ற திட்டங்கள் தொலைநோக்கு பார்வையோடு உருவாக்கி இருக்கிறோம். வளமான தமிழ்நாடு மட்டும் இல்ல, நலமான தமிழ்நாடாக உருவாக்கிட்டு இருக்கோம். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கு 48, இது போன்ற செயல் திட்டங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்படி நாட்டுக்கே முன்னோடியாக பல முற்போக்கு திட்டங்களை நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சுட்டு வருது. சட்டமன்ற கூட்டத்தோட நடந்துகிட்டு இருக்கு. நீங்க செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க, தொலைக்காட்சியிலும் பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலும் படிச்சிருப்பீங்க. விளிம்பு நிலை மக்களுக்கு நம்ம அரசு அதிகாரம் வழங்குது. என்ன, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா உள்ளாட்சி அமைப்புகளையும் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலிலே போட்டியிடலாம். உள்ளாட்சி தேர்தலில் நேரடியா உறுப்பினராக ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கேன். இதனால உள்ளாட்சி அமைப்புகள்ல 15,000க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய குரல் ஒலிக்க போகுது தமிழ்நாடு முழுக்க. இப்படி நம்ம ஆட்சியில தன்னம்பிக்கையும் வளர்ந்திருக்கு, தமிழ்நாடு வளர்ந்திருக்கு. இதைத்தான் சிலரால பொறுத்துக்க முடியல. ஆட்சி மேல நியாயமா எந்த குறையும் சொல்ல முடியாம அவதூறு பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ சட்டம் ஒழுங்கு, அரசு நிர்வாகம் எல்லாத்திலையும் தமிழ்நாடு சிறப்பா செயல்படுது. செயல்படுற காரணத்தினால்தான் எல்லா தரவுகளையும் தரவரிசையிலையும் தெளிவா இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆனா தமிழ்நாட்டில் இருக்கிற சில எதிர்கட்சிகள் பொறுப்பான எதிர்கட்சிகளாக நடந்துக்காம தமிழ்நாட்டுக்கே எதிரி கட்சிகள் மாதிரி செயல்படுறாங்க. அவங்க எண்ணம் என்ன? தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் துரோகம் இழைக்கக்கூடிய கூட்டத்தோடு உறவாடி தமிழ்நாட்டை அடகு வைக்கணும், இதுதான் அந்த சந்தர்ப்பவாதிகளோட ஒரே எண்ணமா இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வை எதிர்க்கிறதா இருந்தாலும், மும்மொழி திட்டத்தை நிராகரிக்கிறதா இருந்தாலும், வக்திருத்த சட்டத்தை எதிர்க்கிறதா இருந்தாலும், தொகுதி மறுசீரமைப்புக்கு எதிராக பாதிப்படையக்கூடிய மாநிலங்களை ஒன்று திரட்டுறதா இருந்தாலும், நாம தான் இந்திய அளவுல வலுவா ஓங்கி குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். மாநில உரிமையுடைய அகில இந்திய முகமா திமுக தான் இருக்கு. சமீபத்தில் சென்னை வந்திருந்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நாம கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லாம திசை திருப்புவதற்காக இதையெல்லாம் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பேசினார். ஒரு தமிழர் ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்டு பிரித்தாளும் சூழ்ச்சி நடத்தினீங்களே, அது மாதிரி இங்க செய்ய முடியாது. இங்க நீங்க தன்மானமும் தமிழ் இனமானமும் இல்லாத கொத்தடிமைகளோட ஒரு துரோக கூட்டணியை சேர்ந்து தமிழ்நாட்டை ஆள நினைக்கிறீங்க. நீங்க கொஞ்சம் வரலாற்று எடுத்து பாருங்க. சுயமரியாதையும் மானம் வீரம் விவேகம் கூட நல்லிணக்கு உள்ள மண் எங்கள் தமிழ் மண். ஆதிக்கத்தையும் ஆக்கிரமிப்பையும் எந்த காலத்திலும் அனுமதிக்காத மானமுள்ள மண் இந்த தமிழ் மண். தேர்தலுக்குள்ள அடுத்த ஓராண்டு நீங்க எப்படியெல்லாம் ஏவல் அமைப்புகளை வச்சு மிரட்டுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். ஏன் நாட்டு மக்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்க இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிற அடிமைகள் அல்ல. அமித்ஷா அல்ல, எந்த ஷாவா இருந்தாலும் சரி எங்களை ஆள முடியாது. இது தமிழ்நாடு. இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கும் வரை உங்க திட்டம் பலிக்காது. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.